தென்காசி தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை. இன்று சுதந்திரப் போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனாரின் 68வது குருபூஜை விழாவை முன்னிட்டு தென்காசியில் உள்ள தென்காசி தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் வைத்து அவரின் உருவப்படத்திற்கு தெற்கு மாவட்ட செயலாளர் வே. ஜெயபாலன் தலைமையில் திமுக சட்டத்துறை இணைச் செயலாளர் ரவிச்சந்திரன், தென்காசி நகர் மன்ற தலைவர் சாதிர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில மருத்துவ அணி இணை செயலாளர் கலைக்கதிரவன், மாவட்ட துணைச் செயலாளர் வழக்கறிஞர் கனிமொழி, பொதுக்குழு உறுப்பினர் சாமித்துரை, ஒன்றிய செயலாளர் சீனித்துரை, J. K. Ramesh, ARM Azhagu Sundaram, Jaya, Sheikh Mohammed, Sivakumar, Ilanji Perur கழக செயலாளர் முத்தையா, தலைமை கழக பேச்சாளர் வெல்டிங் மாரியப்பன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.